அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் மாண்புமிகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை வணங்கி, மக்களுக்காகவே தன் வாழ்நாளை அர்ப்பணித்த ஏழை எளிய மக்களின் முன்னேற்றத்திற்காகவே வாழ்ந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்களை வணங்கி, இன்று எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு மாபெரும் ஆலோசனை கூட்டத்தின் தலைவர் அண்ணன் பண்ருட்டியார் அவர்களே, அனைத்து இந்திய ஜல்லிக்கட்டு நாயகன் எங்கள் மண்ணின் மைந்தர் வருங்கால முதலமைச்சர் அண்ணன் OPS அவர்களை வணங்கி, இந்த மேடையில் வீற்றிருக்கும் நல்ல பல கருத்துக்களை வழங்க வருகிறதற்கும் தென்மண்டல தளபதி அண்ணன் வைத்திலிங்கம் அவர்களே, சிம்மக்குரலோன் அண்ணன் பி எச் மனோஜ் பாண்டியன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் அண்ணன் வெல்லமண்டி நடராஜன் உள்ளிட்ட நமது அண்ணன் எம்பி தருமர் உள்ளிட்ட மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து பெரியோர்களே, மகளிர் அணி பொறுப்பாளர்களே, கழக அமைப்பு செயலாளர்களே, மாவட்ட செயலாளர்களே, கழகத்தின் ஆற்றல் மிகு அடலையர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்று நடைபெறும் இந்த மாபெரும் ஆலோசனை கூட்டத்தின் வாயிலாக அங்கே கூக்குரல் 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 போட்டுக் கொண்டிருக்கும் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உருவாக்கப்பட்ட அந்த இயக்கத்தை அழிப்பதற்காகவே கூக்குரல் போட்டுக் கொண்டிருக்கும் அந்த EdappadiKPalanisami இல்லாத ஒரு மாபெரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அண்ணன் OPS தலைமையில் உருவாக்க நாங்கள் எந்த தியாகமும் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று இந்த நல்ல நேரத்தில் கூறி வாய்ப்புக்கு நன்றி கூர்ந்த வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.